அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கும் வீடியோ வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. என்னாண்டா சூப்பராக வீட்டில் இருந்தபடியே ஏர்ன் பண்ண இயலுமான மாதிரி நல்ல ஒரு பிஸ்னஸ் ஐடியா ஒன்று தான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த popcorn business ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதலீடு ஆயிரம் ரூபாய் இருந்தால் சூப்பராக தொடங்கிலும். வீட்டில் இருந்தபடியே லேடிஸ்க்கு நல்லா ஏர்ன் பண்ணலும். உங்களுக்கு popcorn மெஷின் ஒன்றுமே இல்லாமல் ஈஸியாக செஞ்சு கொள்ளையிலும். பேக்கிங்க்கு மட்டும்தான் உங்களுக்கு சீலர் மெஷின் ஒன்று தேவைப்படும். மற்றது வந்து லேபிள் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் செலவாகும், அதுவும் பெருசாக இல்லை. சீலர் மெஷின் ஒரு முறை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அது எல்லா பிஸ்னஸ்க்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லா பேக்கெட் ஐட்டம் எது செய்கிறனாலும் அந்த சீலர் மெஷின் ஒரு முறை வாங்கிட்டீங்கன்னா அதை வந்து உங்களுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இந்த பாப்கார்ன்ஸை வந்து எப்படி பர்ஃபெக்டாக கொஞ்சம் கூட தீஞ்சு போகாமல் செய்கிறேன்ட்டு நான் வந்து வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டாக நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் சோளம் சீட்ஸ் எடுத்திருக்கிறேன். இந்த சோளம் சீட்ஸ் வந்து இருநூற்றி ஐம்பது கிராமில் எங்களுக்கு நிறைய popcorn செஞ்சு கொள்ளையிலும். இது வந்து நீங்கள் எல்லா க்ரோசரி ஷாப்லேயும் உங்களுக்கு இது வந்து கிடைக்கும். சோளம் சீட்ஸ் தாங்கண்டா அவங்க தருவாங்க. அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில், க்ரோசரி ஷாப்பில் எங்கே வேணுன்றாலும் நீங்கள் சோளம் சீட்ஸ் இந்த மாதிரி தாங்க popcorn செய்கிறதுக்குன்னு சொன்னால் அவங்க அந்த மாதிரி சீட்ஸ் தருவாங்க. இல்லாட்டி மற்றது அந்த தீனி அந்த இதுக்கு போடுவாங்களே கோழி அதுகளுக்கெல்லாம் போடுறதுக்கு வேறையாக வந்து இருக்கி அது வந்து நீங்கள் எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி popcorn செய்கிறதுக்குன்னு கேட்டே நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு முறை இதை வாஷ் பண்ணி இதை வந்து நல்லா வடித்து எடுக்க வேணும். தண்ணி இல்லாமல் வடித்து எடுக்க வேணும். நாங்கள் எங்களுக்கு வந்து இதில் கொஞ்சம் எடுத்தாலும் நிறைய எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் வந்து இதை கொஞ்சம் வடித்து வடிய வச்சுட்டு இப்போ நான் வந்து ஒரு பேப்பரில் இதை வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் இதாக்கி ட்ரை பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் வெயிலில் வச்சாலும் சரி, அப்படி வெயிலில் வைக்க தேவையும் இல்லை. இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு டிஷ்யூ ஒன்றை சரி மேலால் வச்சு இல்லாட்டி கையால் இதை வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து இது நல்லா ட்ரை ஆகினோடனே எங்களுக்கு இதை செஞ்சு எடுத்துக்கொள்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா தண்ணியோட வந்து எங்களுக்கு போடையில, அதனால இப்படி கொஞ்சம் இப்படி சும்மாவே நீங்கள் பரத்தி வச்சிங்கன்னா இது வந்து காற்று பட்டு நல்லாவே காஞ்சிரும். இப்போ வந்து அதை ஒரு பக்கத்தில் வச்சுட்டு நான் வந்து சுகர் வந்து ரெடி பண்ணிக்கொள்ள போகிறேன். இது வந்து ஐசிங் சுகர் மாதிரி நல்லா கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் கலரிங் ஒரு ரெண்டு ட்ராப் போட்டேன். பிங்க் கலர் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்ன கலரிங் வேணுமோ அதை வந்து என்ன கலர் விருப்பமோ அதை போட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி இந்த கிரைண்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைஸ் குக்கரில் தான் நான் வந்து இந்த பாப்கார்னை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகினதும் இதை வந்து சோளம் சீட்ஸை வந்து நான் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இதை கொஞ்சம் வறுக்க வேணும். கொஞ்சம் இது ஹீட் ஆகக்குள்ள எங்களுக்கு வந்து popcorn ஒன்று ரெண்டாக வர தொடங்கும். இது வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லாமே தீஞ்சு போய்த்திரும். ஸோ அதனால் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க.
பாருங்கள், நாங்கள் இப்படி கொஞ்சம் வறுத்து கொண்டு போகக்குள்ள ஒன்று ரெண்டு அப்படியே வெடித்து பூ மாதிரி வர தொடங்கும். இந்த டைமில் நாங்கள் வந்து இதை மூடியை போட்டு மூடிக்கொள்ள வேணும். ஃபுல்லாக மூடவானா லைட்டாக ஒரு லேசாக வந்து அந்த காற்று வந்து வர்ற மாதிரி நீங்கள் லேசாக மூடிக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே வெடித்து வெடித்து நல்லா popcorn ஆக மாறிடும். இதுக்கு வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிருவாங்கன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது வந்து ஒன்றொண்டா வெடிக்கக்கொள்ள வர சத்தம் பாருங்கள். இப்போ வந்து எங்களோட popcorn வந்து ரெடி ஆகிட்டு இது வந்து பார்க்குற எப்படின்னா, நாங்கள் இந்த மாதிரி ஆட்டி பார்த்தோன்னே இன்னும் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா அது எல்லாமே வெடித்து பூ மாதிரி வந்துடும். இப்போ வந்து ஃப்ளேமை நல்லாவே குறைச்சிருங்க. நல்லாவே குறைச்சிட்டு மூடியை திறந்துட்டு இந்த டைமில் வந்து நாங்கள் அரைச்சி வச்ச சுகரை வந்து இதில் சேர்க்குறேன். ஐசிங் சுகர் மாதிரியே நீங்கள் இதை வந்து அரைச்சி கொண்டால் எங்களுக்கு இதில் போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ போட்டுட்டு நல்லா இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து இது நல்லா மெல்ட் ஆகி அந்த அந்த லைட்டாக இருக்கிற அந்த ஹீட்லேயே நல்லா மெல்ட் ஆகி எல்லா popcornலேயும் வந்து இது நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகி நல்லா வரும். பாருங்கள், நாங்கள் லேசாக மீடியம் ஹீட்டில் மாதிரி வைக்கக்கொள்ள இந்த சுகர் வந்து இன்னும் நல்லா மெல்ட் ஆகி லிக்விட் தன்மைக்கு வருது. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணினீங்கன்னா எல்லாத்துலேயுமே நல்லா பட்டு நல்லா வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ இன்னொரு கிரைண்டரில் நான் வந்து ஹாஃப் கப் சுகர் ஆட் பண்ணி இதில் வந்து ப்ளூ கலர் சேர்த்திருக்கிறேன். ப்ளூ கலர் போட்டு நல்லா அரைச்சி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் வந்து ஏற்கனவே காட்டினேன் வந்து ரைஸ் குக்கர் சட்டியில் எப்படி செய்கிறேன்ட்டு. இப்போ வந்து ஒரு கனமான பேன் எடுத்து இந்த பேனில் வந்து எப்படி செய்கிறேன்னு தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலை போட்டு ஹீட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் சோளம் சீட்ஸை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் ஹீட் ஆகக்குள்ள இது வந்து பூ மாதிரி வர தொடங்கும். வர தொடங்கினதுக்கு பிறகு நாங்கள் வந்து மூடியை போட்டு லேசாக கொஞ்சமாக ஏன் வர்ற மாதிரிக்கு மூடியை வந்து ஃபுல்லாக மூடாமல் லேசாக மூடிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒன்று ஒன்றா வெடிக்க தொடங்குது. இப்போ வந்து மூடியை போட்டு மூடி வச்சிட்டோண்டா எங்களோட popcorn வந்து ரெடி ஆகிரும். ஹீட் வந்து நல்லாவே அந்த ஃப்ளேமை நீங்கள் பார்த்துக்கோங்க, கூடையாக்கி வைக்காதீங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட தீயாமல் சூப்பராகவே எங்களோட popcorn வந்துட்டு. இப்போ நான் வந்து ஏற்கனவே அரைச்சி வச்ச சுகரை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து நீங்கள் இந்த டைமில் நல்லாவே ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு இதை வந்து நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணக்குள்ள எல்லாத்துலேயுமே பட்டு நல்லா சூப்பராகவே வரும். கலர் கலராக எங்களுக்கு வந்து popcorn வீட்டிலையே செஞ்சு கொள்ளையிலும். உங்களுக்கு இதுக்கு மெஷின் வேணும்னு அவசியமே இல்லை, மெஷின் தேவையே இல்லை. மெஷின் இல்லாமையே உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அதையும் நான் வந்து ஒரு பக்கமாக வச்சுட்டேன். இப்போ இன்னொரு இதில் வந்து ஸ்பைஸியாக எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். ஸ்பைஸியாகவும் சால்ட் அண்ட் ஸ்பைஸியாக எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். இதுக்கும் வந்து நான் அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து சோளம் சீட்ஸை வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ இதுவும் வந்து சூப்பராகவே வரும். இப்போ வந்து இந்த டைமில் வந்து இதுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கொள்ள வேணும்னு அவசியம் இல்லை. இதுவும் வந்து நாங்கள் லாஸ்ட்டாக தான் உப்பு வந்து சேர்க்குறோம் இதுக்கும்.
முக்கியமான ஒன்று நான் சொல்ல மறந்துட்டேன் என்னன்னா, நீங்கள் ஆயில் எடுக்க கொள்ள இதுக்கு எந்த வித வாசமும் இல்லாத ஒயிட் ஆயில், அப்படி இல்லாட்டி வெஜிடபிள் ஆயில் என்ன சரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து வாசம் எதுவுமே இல்லாமல் சூப்பராகவே எங்களுக்கு popcorn ஐ செஞ்சு கொள்ளையிலும். இல்லாட்டி அந்த தேங்காய் வாசம் வந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ எங்களோட popcorn ரெடி ஆகிட்டு இதுக்கு வந்து நான் சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அதோட வந்து சில்லி பவுடரும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். சால்ட் அண்ட் ஸ்பைசி popcorn உம் எங்களுக்கு ரெடி ஆகிட்டு, நீங்கள் வீட்டில் சின்னவங்களுக்கு நீங்கள் popcorn செஞ்சு கொடுக்குறேன்டா நீங்கள் வந்து popcorn ஐ செஞ்சுட்டு உங்களுக்கு சாக்லேட்டை மெல்ட் பண்ணி சாக்லேட்டை கூட இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாக்லேட் popcorn வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கொள்ளையிலும் சின்னவங்க அதுக்கு நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா கேரமல் பண்ணினது. இது வந்து சால்ட் அண்ட் ஸ்பைசி, மற்றது வந்து எங்களுக்கு ஸ்வீட்டாக செஞ்சது நாங்கள். இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டு இப்போ இது வந்து எப்படி பேக் பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த popcorn செய்கிறதுக்கு வந்து செஞ்சு பேக்கெட் பண்ண வேணும்னா எங்களுக்கு வந்து சீலர் மெஷின் கட்டாயம் அவசியம். அதனால் நீங்கள் அதொன்று வாங்கி கொண்டீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இருபது கிராம் பேக்கெட் தான். இருபது கிராம் பேக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எங்களுக்கு வந்து சேல் பண்ணிலும் நல்ல ஒரு ப்ராஃபிட் ஒன்று உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். ஈஸியான வேலை, எங்களுக்கு மெஷின் தேவையே இல்லை. உங்களுக்கு வீட்டில் சின்னவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறனாலும் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கொள்ளையிலும். இது மாதிரி பொலித்தீன் எடுத்து இதை மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. ஒரு பொலித்தீன் பேக் ஒன்று மாதிரி செஞ்சுட்டு இதில் வந்து உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது போட்டுக்கோங்க. கலர் கலர் போட்டால் சின்னவங்க வந்து ஆசைக்கு பார்த்தோன்னே popcorn எடுக்க வேணும்னு நினைப்பாங்க. ஸோ அதனால் வந்து அட்ராக்டிவாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பிஸ்னஸை செஞ்சு கொள்ளையிலும். மற்றது இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கேன்டீன்லலாம் சூப்பராகவே விற்கும் இதெல்லாம். உங்களுக்கு வந்து வேண்டிய அளவில் சின்ன இதை விட க்யூட்டாக சின்னதாக பேக் வந்து நீங்கள் செஞ்சு அதுலேயும் வந்து டென் கிராம்ஸ் போட்டு செஞ்சு கொள்ளையிலும். இது வந்து நீங்கள் போட்டுட்டு கொஞ்சம் நிறுத்து பாருங்கள் எத்தனை கிராம் இருக்கின்னு. டுவெண்ட்டி கிராமுக்கு எல்லாமே செஞ்சீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு லேபிள் மட்டும்தான் போட வேணும். லேபிளும் போட்டு ஒரு ஒன் மந்த்க்கு எங்களுக்கு ஸ்டோர் பண்ணிடலாம். அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. நல்லாவே நீங்கள் சீல் பண்ணிட்டீங்கன்னா காற்று போகாது, நல்லா இருக்கும். ஒன் மந்த்க்கு எங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளையிலும். டுவெண்ட்டி கிராம்ஸ் போட்டு ஃபிஃப்டி கிரா ஃபிஃப்டிக்கு வந்து உங்களுக்கு சேல் பண்ணிடலும். நீங்கள் கடைக்கு போடுறேன்னா ஃபோர்ட்டிக்கு போடுங்க. ஒரு இது வந்து ஃபோர்ட்டிக்கு போட்டிங்கன்னா சூப்பராகவே எங்களுக்கு பிஸ்னஸ் செஞ்சு கொள்ளையிலும், நல்லா ப்ராஃபிட் எடுக்கலும். உங்களுக்கு என்ன சார் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from I N World Recipes. Thank you so much for வாட்சிங்.